வணக்கம். இந்த சயாட்டிக் பெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி அதிகமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இருந்தாலும் மக்கள் மத்தியில் இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதாக இருக்குது. என்ன டாக்டர், சயாட்டிக் கம்ப்ளைண்ட்ஸ்னு வந்தாவே இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணுமா என்று கேட்டுள்ளார்கள். நிச்சயம் தேவைப்படாது. இது வந்து ஸ்டேஜ் த்ரீ ஃபோராகவே ரிவர்ஸ் பண்ணி நார்மல் கொண்டு வந்திருக்கேன் நான் சர்ஜிக்கல் மெத்தடில், இன்டெகிரேட்டிவ் மெடிசனில். ஸோ பொதுவாகவே இந்த சயாட்டிக் கம்ப்ளைண்ட்ஸ்ன்னு வரும்போது டேரெக்டாகவே லோ பேக்கில் வந்து பெயின் வந்து ஏற்படுத்தாது. த தொடையில் அல்லது கணுக்காலில் தான் வலி வந்து அதிகமாக இருக்கும். எலக்ட்ரிக்கல் பெயின் இருக்கும், கால் மரத்து போகும், தூக்கத்திலே கூட சம்டைம்ஸில் வந்து வலி வரும். இதற்கு என்ன டாக்டர் மெயின்ஸ் அறிகுறிகள் இருக்குன்னாக்கா, இது போன்ற அறிகுறிகள் தான் மெயினாகவே கால் மரத்து போகிறது, தென் வந்து எலக்ட்ரிக்கல் பெயின் ஏற்படுத்துறது, அண்ட் நம்னஸ் வந்து ஏற்படுத்துறது. சம்டைம்ஸ் ரொம்ப க்ரானிக் ஏற்பட்டாக்கா க்ரானிக் கண்டிஷனில் வந்து லோ பேக்லேயும் வந்து வலி ஏற்படுத்தும். இதற்கு முக்கிய காரணம் வந்து ஆல்ரெடி இந்த டிஸ்க் பல்ஜ் இருந்தால் அதை கண்டுக்காமல் விட்டாக்கா கம்ப்ரெஷன் ஏற்படும் போது எல் ஃபோர் எல் ஃபைவ்ல அந்த சயாட்டிக் நர்வ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஏரியா அதுதான். ஸோ அந்த நர்வ் அழுத்தும் போது வலியை வந்து உண்டாக்குது. அப்போ அதற்கான சிகிச்சை நான் சர்ஜிக்கல் மெத்தடில் கொண்டு வர முடியுமானாக்கா கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் ஸோ இன்டகிரேட்டிவ் மெடிசன் அந்த தெரப்பி மூலம் அதிக பேஷண்ட்ஸு லேக்ஸ் டுகெதராக ட்ரீட் பண் பண்ணியிருக்கிறோம். ரிவர்ஸ் பண்ணி நார்மல் கொண்டு வந்திருக்கோம். பட் ரிசல்ட் வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு டென் டேஸில் இருக்கும், டுவெண்ட்டி டேஸ் எடுத்துக்கும். அதுவும் ஒரு சில பேஷண்ட் வந்து three month maximum three month கூட தேவைப்படும். அப்போது இதற்கு சிகிச்சை முறைகள்லாம் எப்படி இருக்குனாக்கா, ஸோ இன்டகிரேட்டிவ் மெடிசனில் மெயினாகவே ஸோ acupuncture சிகிச்சை, கைரோப்ராக்டிக், ரோபோட்டிக் தர சிகிச்சை முறைகள், ஸோ Robotic decompression Therapy என்று சொல்லுவோம். Then other spinal manipulation therapy, medicines. So இதெல்லாமே ஒருங்கிணைந்து கொடுக்கும்போது ஸோ மறுபடியும் ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வர முடியும். ஆகவே சயாட்டிக் கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலையும் so holistic wellness care centre so reverse பண்ணி நார்மல் லெவலுக்கு வந்து கொண்டு வர முடியும். ஸோ உங்களுக்கு ஏதேனும் so disc bulge or sciatic complaints இருந்தால் ஸோ நிச்சயமாக ஸோ இன்டகிரேட்டிவ் சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.